அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேர்வை எதிர்கொள்வது எப்படி, என்னோட அனுபவம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாரும் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ பயங்கரமாக நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கும். ஸோ ரொம்ப ஆர்வத்தோடு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எக்ஸாமில் கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகணும், நம்மளுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தேர்வை எதிர்கொள்வது எப்படி? ஸோ நம்ம இப்போ முதல் முதலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, படிக்கும்போது பயப்படுறோம். ஸோ என்ன நினச்சி பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் எப்படி வருமோ தெரியாது, எக்ஸாம் கஷ்டமாக வந்தால் என்ன பண்ணுறது, நான் இப்போ தானே படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நான் பாஸ் பண்ணவா பாஸ் பண்ண மாட்டேனா, இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறது என் சொந்தக்காரங்கெல்லாம் தெரியுமே, என் சொந்தக்காரன் ஏதாவது ப ஃபெயில் ஆகிட்டா என் சொந்தக்காரன் ஏதாவது சொல்லுவானே, என் நண்பர்கள் ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில நேரத்தில் நம்ம படிப்போம். ஒரு சில நேரத்தில் இந்த சிந்தனையில் உட்காந்துட்டு இருப்போம். இந்த சிந்தனைகள் நம்ம கண்டிப்பாக நம்ம விட்டுறணும். ஏன்னா இந்த மாரி சிந்தனைகள் எனக்கும் வந்துச்சு. ஸோ ஃபெயில் ஆகிட்டா என்ன ஆகுறது, இப்போ நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சிட்ருக்கோம், இதேமாரி நம்ம வாழ்க்கை போனால் என்ன ஆகுறது, அடுத்தடுத்து நம்மளுடைய சந்ததிகளை நம்ம எப்படி பார்க்குறது, அடுத்து நம்மளுடைய குழந்தைகளை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு பயத்தை உண்டாக்கும். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ப்ரெஷர் உண்டாக்கும். அந்த ப்ரெஷரை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. நாம் எதை எதை நோக்கி இருக்கணும்னா, அக்டோபர் பன்னெண்டு அதுதான் நம்மளுடைய இலக்கு. அந்த இலக்கை அந்த நாள் அன்னைக்கு நம்ம நன்றாக நம்ம நம்மளுடைய மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த நாள் தான் நம்மளுடைய அடுத்த முப்பது வருஷம் வாழ்க்கை டிசைட் பண்ணும்போது ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தேர்வு, வெறும் மூன்று மணி நேரம் தான். அந்த மூன்று மணி நேரம் நம்மளுடைய முப்பது அடுத்த முப்பது வருஷமுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு டிசைட் பண்ண போகுது. அதனால் அந்த நாளை நோக்கி மட்டும் நீங்கள் பயணம் செய்யுங்க. ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ரிசல்ட் எப்படி வரும், ரிசல்ட் வருமா, பாஸ் பண்ணனா பாஸ் பண்ண மாட்டேனா, எத்தனை பேர் அப்ளிகேஷன் பண்ண, நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களே, நாம் எப்படி படிக்கிற, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய மைண்டில் ஒன்றே ஒன்று தான் இருக்கணும். அக்டோபர் நாள் அன்னைக்கு, அக்டோபர் பன்னெண்டு நாள் அன்னைக்கு நான் தான் ஹீரோ. அந்த நாள் அன்னைக்கு நான் என்னுடைய அனைத்து முயற்சிகளும், ஏன்னா நம்ம பிறக்கும் போதே பல கோடி பேரை தோத்தடிச்சு தான் நம்ம பிறந்திருக்கோம். ஸோ அதனால் நாம் இந்த வாட்டியும் அதே எண்ணத்தில் நாம் இருக்கணும். ஸோ நாம் என்ன பண்ணோம்னா, எத்தனை கோடி பேர் வேணால் அப்ளை பண்ணிட்டோம், அந்த நாள் அன்னைக்கு அக்டோபர் பன்னெண்டு நாள் அன்னைக்கு நாம தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி அக்டோபர் பன்னெண்டை இலக்கா வச்சா நீங்கள் படி படிச்சிங்கன்னா தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். இல்லைன்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஸோ இப்போ நீங்கள் சில பேரை நான் பார்க்குறேன், காலையில் ஒரு நாளைக்கு காலைல படிக்கிறது, ஒரு நாளைக்கு காலைல படிக்காமல் ஈவினிங் படிக்கிறது, ஒரு சில நேரத்தில் ஈவினிங் படிக்காமல் மதியானத்தில் படிக்கிறது, அந்த மாதிரி சில பேர் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணாதீங்க. நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா கன்சிஸ்டன்ஸாக ஒரே டைமிங்கை நோக்கி ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் காலையில் ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா, காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதே டைமை ஃபாலோ பண்ணுங்கள், கன்சிஸ்டன்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாரி அடுத்த ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா என்ன டைம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதேமாரி நீங்கள் டைமை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதேமாரி நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் தேர்வை ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஆகுது நீங்கள் கொஸ்டின் பேப்பர் எடுத்து தேர்வு எழுதுகிற மாதிரி மூன்று மணி நேரம் நீங்கள் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை நம்ம பழக பழக தான் நமக்கு அந்த தேர்வு நேரத்தில் நமக்கு அந்த தேர்வு எழுதுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது இது ஒரு டிப்ஸ், எனக்கு ஒரு ப்ரொஃபஸர் சொன்ன ஒரு டிப்ஸு. இது எனக்கு ரொம்ப பயன் பயன் யூஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஏன்னா கரெக்டாக அந்த தேர்வு நேரத்தில் நமக்கு அந்த ப்ராக்டிஸ் நம்ம டெய்லி அந்த பத்து மணிக்கு இப்போ உங்களுக்கு தேர்வு ஆரம்பிக்குதுன்னா அந்த பத்துலேருந்து ஒன்று வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு தேர்வு எழுதுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நம்ம தேர்வு எழுதும் போது மூணு மணி நேரம் எழுத மாட்டோம், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிருவோம். ஸோ சில பேர் ரெண்டு மணி நேரம் கூட நம்ம எழுதுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் தேர்வு எழுதுகிற மாதிரி அதேமாரி பத்து மணிக்கு ஆரம்பிங்க. காலைல பத்து மணிக்கு ஆரம்பிச்சுட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்போ லீவ் கிடைக்குதோ உங்களுடைய வீக் டேஸில் நீங்கள் எப்போ உங்களுக்கு வீக்கெண்ட்ஸில் எப்போ லீவ் கிடைக்குதோ அந்த லீவ் நேரத்தில் நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக அந்த பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நமக்கு இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த தே இந்த மாதிரி நம்ம தேர்வை எதிர்கொள்வது தான் நமக்கு கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு தேர்வு கிடையாது. நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம ஈஸியாக இந்த தேர்வில் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இது இந்த தேர்வு ஈஸியான ஒரு தேர்வு கிடையாது. நமக்கு இந்த தேர்வு நமக்கு வேலை வாங்கி கொடுக்குற ஒரு தேர்வு. அப்போது வேலை வாங்கி கொடுக்குற ஒரு தேர்வு கண்டிப்பாக கடினமாக தான் இருக்கும். அப்போது கண்டிப்பாக அந்த கடினமாக யாருக்கு இருக்கும்னா ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் போகிறவங்களுக்கு தான் அந்த பேப்பர் கடினமாக இருக்கும். நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போனோம்னா அந்த பேப்பர் நமக்கு தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளை தாண்டி தான் நம்ம பண்ணோம். ஏன்னா நம்ம எக்ஸாம் எழுதும் போதே நமக்கு தெரிஞ்சிரும், நம்ம ஒரு நூற்றி பத்து கொஸ்டின் நம்மளுடைய மேஜர் நூற்றி பத்து கொஸ்டினில் ஒரு தொண்ணூறு கொஸ்டின் நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோம், கரெக்டாக எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கு எழுதும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம எழுதும் போதே நமக்கு தெரிய தெரிஞ்சிச்சுன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கே உருவாகும். தேர்வு நேரத்தில் ஒரு கான்ஃபிடன்ஸ் உருவாகும், கண்டிப்பாக நம்ம அதை பாஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம தேர்வை எதிர்கொள்வது நம்ம இந்த மாதிரி தான் எதிர்கொள்ளணும். எப்படி எதிர்கொள்ளணும்னா ஃபஸ்ட் நீங்கள் லெசன் டைம் டேபிளை போடுங்க, அந்த பிளானை ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லி ஷெட்யூல் ஒரே நேரத்தில் ஏஞ்சி உட்காந்து படிங்க.
அதேமாரி தேர்வு பார்த்தீங்கன்னா அந்த மூன்று மணி நேரம் தேர்வு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இப்போ காலையில தான் நமக்கு தேர்வு நடக்க போகுது. ஓஎம்ஆர் நடக்கிறதுனால கரெக்டாக நமக்கு பத்து மணிக்கு தேர்வு ஆரம்பிப்பாங்க, ஒரு மணி வரைக்கும் தேர்வு நடக்கும். ஸோ அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ பத்து மணிக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து உட்காந்து நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போதைக்கு வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணுங்க. கடைசி நாள்கள் கடைசி நாட்கள்லாம் நம்ம டெய்லி பண்ணணும். டெய்லி ப்ரிப்பரேஷன் டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணணும். ஸோ அதுக்குண்டான முயற்சி நீங்கள் கடைசி நாட்களை நீங்கள் பண்ணுங்க. ஸோ இதுதான் நமக்கு நம்ம இப்படி தான் தேர்வை எதிர்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நம்ம தேர்வை எதிர்கொள்ளா மட்டும்தான் நம்மளால தேர்வில் வெற்றி பெற முடியும், தவிர இல்லைன்னா நம்மளால தேர்வில் வெற்றி பெற முடியாது. ஸோ அதனால இதை நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த சைக்காலஜி, எஜுகேஷன் சைக்காலஜியும் ஜிகே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஜிகே எஜுகேஷன் சைக்காலஜி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஜிகே பார்த்தீங்கன்னா நமக்கு என்கிட்ட எம்சிக்யூஸ் இருக்குது, பத்து யூனிட் உண்டான எம்சிக்யூஸ் இருக்குது. அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பத்து யூனிட் உண்டான எம்சிக்யூஸ் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதேமாதிரி ஜிகே எஜுகேஷன் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அதை வாங்கி நீங்கள் பண்ண பண்ணலாம்னா ஒரு க்ரோத் பண்ணிட்டு போகலாம். சரியா? அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் தரமான மெட்டீரியல் இருக்குது. யாரெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தா கூட ஸோ தேவைப்பட்ட நீங்கள் எந்த மெட்டீரியல் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது மார்க் அறுபது மார்க் வந்தால் கூட ஏற்கனவே நீங்கள் மெட்டீரியல் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கி இதுவும் ஒன்று சைட் பை சைடு நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மார்க் அதிகமாகிறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.